Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தாங்க. நல்ல புளிப்பாக காரசாரமான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு இந்த மண்சட்டி சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இந்த வெண்டைக்காயை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. நமக்கு அந்த வெண்டைக்காயில் இருக்கிற பசபசப்பு தன்மை போகிறதுக்காகத்தான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா பொடி வெண்டைக்காய் தாங்க நான் பார்த்து வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, பத்து வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் கறிவேப்பிலை. இது இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டுங்க. நமக்கு இந்த சிம்மில் வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மண் சட்டி கொஞ்சம் சூடாக இருக்கும். அப்போ நம்ம அந்த இது சேர்த்ததுக்கு அதுக்கு கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறது. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துச்சுங்க. இப்போ நம்ம இதில் மூணு வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பொடி பூண்டாக இருக்கிறனால மூணு பூண்டு சேர்க்குறேங்க. பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நமக்கு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தக்காளி பொடியை நம்ம பொடி வகை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி நான் சேர்க்குறேங்க. உரப்பு காணலன்னா நம்ம அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நமக்கு இந்த தக்காளி நல்லா வெந்து வரணுங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்களேன், நமக்கு தக்காளி நல்லா வெந்து வந்திருக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளி தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நான் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். கொதி வரவும் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை பாருங்களேன், நமக்கு இப்போ இது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நமக்கு இது நல்லா கொதித்து தண்ணி நமக்கு கொஞ்சம் வற்றி வரணுங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே இங்கிட்டு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கோகோனட் பேஸ்ட்டுக்காக நான் அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இல்லை இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ இது நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் அந்த தேங்காய் அரைப்பை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் அரைப்பை சேர்த்துட்டு தேங்காய் அரைச்ச மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதையே நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வந்திருக்குங்க. இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திக்கலாம். பாருங்களேன், அடுப்பை அமுத்தின வட்டி நல்லா கொதிக்குதுங்க. அந்த மண்சட்டி சூடுக்கு அதுக்கும் அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் நான் அமர்த்த சொன்னது. கடைசியில் கொஞ்சமாக கறிவேப்பிலை தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. நல்லா புளிப்பாக காரசாரமாக தேங்காய் ஊற்றி வச்ச ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberries கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.